எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வராகி மோதிரமும் வராகி டாலர் தான் பாக்குறோம். உங்களுக்கு வராகி அம்மனோட மோதிரம் வந்து முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம இப்படி தான் பண்ணி கொடுத்தோம். மோதிரம் வந்து பாத்தீங்கன்னா பெரிய சைஸா அகலமா தான் பண்ணி கொடுத்தோம். இந்த மாதிரி டைப்ல ஃபுல் உருவமாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அதே மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இது பாத்தீங்கன்னா ஃபேஸ் வந்து அவுட்டோர்ல வரும். வராகி அம்மனோடது அவுட் சைடு வரதுனால ஃபேஸ் வந்து அக்யூரேட்டா இருக்கும் உங்களுக்கு. இது பார்த்தா உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் டிஃப்ரெண்டா நல்லா இருக்கும் உங்களுக்கு. இதுல நீங்க வெள்ளினாலும் சரி இல்ல ஐம்பொன்னாலும் சரி நம்ம பண்ணி கொடுப்போம். வெள்ளினா ஒரு ஆயிரத்தி இரநூறுவாந்து வரும். ஐம்பொன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணூத்தி ஸ்டார்டிங் ஆகும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் உள்ள டாலர் ஐம்பொன்ல இது ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்டிங் ஆகுது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய சைஸ் வராகினாலும் சரி நம்ம பண்ணி கொடுத்துருவோம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கஸ்டமர் செஞ்சு செய்யக்கூடிய எல்லா டாலரும் மோதிரம் தான். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு தேவையான குலதெய்வத்தோட மோதிரமானாலும் சரி இல்ல டாலராலும் சரி நம்ம செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்கோம். அது கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பரை நீங்க அந்த போட்டோ மட்டும் அனுப்பினாலும் சரி, நம்ம மோதிரம் வெள்ளினாலும் சரி இல்ல ஐம்பொன்னாலும் சரி பண்ணி கொடுத்துருக்கோம். கீழே இருக்க நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.